யோசுவா 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இந்த காலை வேளையில் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு தெளிவாக சொல்லுகிற ஒரு காரியம் என்னன்னா, நம்மளை எந்த சூழ்நிலையிலும் விட்டு விலகாதவரும் கைவிடாதவரும் ஆகிய ஒரு தேவன் உண்டு என்பதை வந்து வேதவசனம் நமக்கு வந்து இந்த திங்கட்கிழமை காலை வேளையில் நமக்கு போதிக்கிறதை நம்ம பார்க்க முடியுங்க. இந்த உலகத்தில் அதிகமான வேதனையை அனுபவிக்கிறவங்களை பார்த்து நீங்கள் ஒரு காரியத்தை கேட்டிங்கன்னா, அவங்களுடைய வலி, அவங்களுடைய வேதனை என்ன நீங்கள் கேட்டிங்கன்னா, அவங்க பட்ட காயத்தினால வருகிற வலியை விட அவங்க வாழ்க்கையில் தனிமையை உணர்றாங்க பாருங்க, அதில் தாங்க நிறைய வலிகளை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இந்த வேளையில் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், நீங்கள் தனிமையாக இருந்தீங்கன்னா கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, நான் உன்னை விட்டு விலகலை, நான் உன்னை கைவிடலை, உங்களுக்காகவும் எனக்காகவும் ஒருவர் இருக்கிறார் என்பதை வந்து வேதம் சொல்லுதுங்க. அநேக நேரங்களில் நீங்கள் எடுக்கிற முயற்சி, நீங்கள் செய்கிற காரியங்களை கூட சாப்பிட்டியான்னு கூட குடும்பத்தில் இருக்க கூட கேட்காம இருக்கிறதுனால வருகிற வலியை காட்டிலும் பெரிய வலி எதுவுமே இருக்காதுங்க. இந்த காலை வேளையில் கர்த்தர் உங்களுக்காக இருக்கிறார், உங்களை அவர் ஆசீர்வதிப்பார். நீங்கள் அவர் மேலே நம்பிக்கை வைத்து அவரை நேசித்து உங்களுக்காக ஒருவர் இருக்கிறார் என்பதை நீங்கள் நினைத்து தொடர்ந்து உங்களோட பணிகளை செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.